தேவேந்திரகுல வேளாளர் இன மக்கள் தொழிலதிபராக உயர வேண்டும். பாபநாசத்தில் நடைபெற்ற தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினர் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினர் ஆலோசனைக் கூட்டம் ஒருங்கிணைப்பாளர் தங்க கண்ணதாசன் தலைமையிலும் ஆலோசகர்கள் ஜெயபால், லோகநாதன், தேவராஜன், மகாராஜன் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் உறுப்பினர்கள் விஜயகுமார், ராஜா, வழக்கறிஞர் கோபு, சுரேஷ், அன்பு உள்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஏழாம் தேதி சென்னையில் நடைபெறும் தேவேந்திர குல வேளாளர்கள் சங்கமிக்கும் கூட்டத்தில் நமது பாபநாசம் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் நாம் அதிக அளவில் கலந்து கொள்வது, மே மாத இருபத்தி ஐந்தாம் தேதி பாபநாசத்தில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு அளவில் உள்ள தேவேந்திர குல சொந்தங்கள் சங்கமிக்கும் கூட்டத்தை சிறப்பாக நடத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் கண்ணதாசன் பேசும்போது தேவேந்திர குல வேளாளர் இன மக்கள் ஏதாவது ஒரு சுயதொழில் செய்து படிப்படியாக தொழிலதிபராக உயர வேண்டும் என வலியுறுத்தி பேசினார். இறுதியில் வழக்கறிஞர் கோபு நன்றி கூறினார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.